சேர் பொன்னம்பலம் அருணாசலம் அறக்கட்டளையின் உபத்தலைவர் டாக்டர் ஜே எம் சுவாமிநாதன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் அன்னாரது குடும்பத்தவர்களும் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். இதன்போது அன்னாரது உருவச்சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் நினைவேந்தல் பூஜைகளும் நடைபெற்றன. இங்கிலாந்தில் பாரிஸ்டர் பட்டம் பெற்ற அன்னார் மாவட்ட நீதிபதி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அரச பதவிகளை வகித்துள்ளார். குடிசன மதிப்பீட்டு முறைமையை அறிமுகப்படுத்திய சேர் பொன்னம்பலம் அருணாச்சலம் அவர்கள் நாட்டின் சட்டசபை உறுப்பினர் பதவியையும் அலங்கரித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கை தேசிய காங்கிரஸையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு தமிழர் மகாசபையையும் ஸ்தாபித்த ஸ்ரீமான் பொன்னம்பலம் அருணாச்சலம் அவர்கள் தமிழர்களின் அடையாள அரசியல் எண்ணக்கருவின் ஸ்தாபகர்களில் ஒருவராகவும் திகழ்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் பக்கிங்ஹாம் அரண்மனையில் ஸ்ரீமான் பொன்னம்பலம் அருணாச்சலம் அவர்களுக்கு சேர் பட்டம் வழங்கி கௌரவித்தமை குறிப்பிடத்தக்கதாகும். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் பிறந்த சேர் பொன்னம்பலம் அருணாச்சலம் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தனது எழுபத்தோராவது அகவையில் தமிழகத்தின் மதுரையில் அமரத்துவம் அடைந்தார்.